நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொள்ளுகிற வேத வசனம் யோசுவாவின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 12வது வசனத்தின் பின்பகுதி. இனி உங்களோடு இரேன். ஒரு கடுமையான வார்த்தை, அச்சுறுத்துகிற வார்த்தை இது. ஆண்டவர் யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார், இனி நான் உங்களோடு இருக்க மாட்டேன். எரிகோ பட்டணத்தை ஜெயித்தார்கள். ஆண்டவர் சொன்னார், அவர் சொன்னபடியே எரிகோவை அவர்கள் மேற்கொண்டார்கள். ஜெய கர்த்தர் ஜெய கிறிஸ்து அவர்களோடு இருந்ததுனால ஜெயமாகவே அவர்கள் நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். இஸ்ரவேல் இராணுவம் எரிகோவையே ஜெயித்து, எரிகோ பெரிய பட்டணம், அதை ஜெயித்து விட்டு வரும் பொழுது ஆயி என்று ஒரு சிறிய பட்டணம், ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தை சுலபமாய் ஜெயிக்கலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் ஆயி பட்டணத்து மக்கள், இராணுவம் இவர்களை விரட்டி அடித்து விட்டார்கள். தோல்வி, மிகப்பெரிய அதிர்ச்சி யோசுவாவுக்கு. ஆண்டவருடைய பாதத்திலே காத்து கிடக்கிறார். ஆண்டவரே, வாக்குத்தத்தம் கொடுத்தீர், மோசே மூலமாய் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தினீர், வனாந்தரத்தில் அற்புதங்களை செய்து அதிசயங்களை செய்து வானத்து ஆகாரத்தை கொடுத்து எவ்வளவு காரியங்களை செய்து நடத்தி கொண்டே வருகிறீர். எதிர்ப்படுகிற எல்லா ராஜாக்களையும் நாங்கள் வெற்றி பெற்றுக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறோம். பெரிய பெரிய நாட்டையெல்லாம் வெற்றி பெற்று வனாந்தரத்தில் ஒரு சின்ன கிராமம் ஆயி பட்டணம், அந்த பட்டணத்தை ஏன் எங்களால் ஜெயிக்க முடியல? நாங்கள் ஏன் தோற்று போனோம்? ஆண்டவருடைய பாதத்தில் யோசுவா விழுந்து அழுகிறார். ஆண்டவர் சொன்னார், யோசுவா, உன் ஜனங்களுக்குள்ளே சாபத்தீடான காரியம் இருக்கிறது. 13வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நீங்கள் bible இல் அதை பாருங்க. யோசுவா 7ஆம் அதிகாரம் 13வது வசனம். எழுந்திரு, நீ ஜனங்களை பரிசுத்தம் பண்ணி சொல்ல வேண்டியது என்னவென்றால், நாளைய தினத்திற்கு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். இஸ்ரவேலரே, சாபத்தீடானது உங்கள் நடுவே இருக்கிறது. நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து விலக்காதிருக்கும் மட்டும் நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்க முடியாது என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார்.
சாபதீடான ஒரு பொருள், ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு காரியம், ஆண்டவருக்கு அருவருக்கிற ஒரு பாவம் உனக்குள்ளே இருக்கிறது. சாபத்தீடானது உங்களுக்குள்ளே இருக்கும் வரை உங்களால் சத்துருக்களுக்கு எதிர்த்து நிற்க முடியாது, நீங்கள் தோற்று போவீர்கள். அது மாத்திரமல்ல, நான் உங்க கூட வரமாட்டேன்பா. யோசுவாவுக்கு தெரியும், ஆண்டவர் நம்ம கூட வரலைன்னா நம்மளால் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியாது. ஆண்டவர் நம்ம கூட இல்லைன்னா நாம் ஆசீர்வாதமாக இருக்க முடியாது. ஆண்டவர் நம்ம கூட இல்லைன்னா சத்துருக்களால் எதிரிகளால் நாம் நிர்மூலமாகி விடுவோம். அப்படியானால் நமக்குள்ளே ஆண்டவர் அருவருக்கிற காரியம் என்ன இருக்கிறது? பல நேரங்களிலே மனிதனுடைய சுபாவம் என்னவென்றால், நமக்கு ஒரு குறைவு, நமக்கு ஒரு பிரச்சனை, நம்முடைய குடும்பத்தில் ஒரு போராட்டம், ஒரு கடன் தொல்லை, ஒரு வேலை இல்லாத பிரச்சனை, ஒரு திருமண தடை, அல்லது திருமணமாகி குழந்தை இல்லாத பிரச்சனை, அல்லது சரீரத்தில் திடீர்னு எதிர்பாராத வியாதிகள், இப்படி ஏதாவது குடும்பத்தை அப்படி அசைத்து குலைத்து நிற்கும் பொழுது நாம் உடனே அடுத்தவர்களை பழி சொல்ல ஆரம்பிக்கிறோம். அவனால தான் இந்த பிரச்சனை, இவளால் தான் இந்த பிரச்சனை, குடும்பத்தில் இவங்களால தான் இப்படி பிரச்சனைன்னு சொல்லி அடுத்தவர்கள் மேலே பழி போடப்போம். அதனால தான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொன்னார், தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? தன் குற்றங்களை உணர்கிறவன் யார்? அடுத்தவர்களுடைய குற்றங்களையே பார்க்கிறோம். உன் கண்ணில் உத்தரம் இருக்கையில் உன் அயலான் கண்ணில் உள்ள துரும்பை நீ பார்க்கிறது என்ன? மாயக்காரனே, முன்பு உன் கண்ணில் உள்ள உத்தரத்தை எடுத்து போடு, அப்புறம் அயலான் கண்ணில் உள்ள துரும்பை பார். அடுத்தவர்களையே குறை கண்டுபிடிக்கிறது, அடுத்தவர்களையே குற்றஞ்சாட்டுறது, அடுத்தவர்களையே தப்பு சொல்றது. அப்ப என்ன இன்டைரக்டாக தன்னை நீதிமானாய் நினைத்து கொள்வது. ஆவிக்குரிய ஒரு மிகப்பெரிய ஆபத்து இது. அடுத்தவர்களை குறித்து குறை சொல்லும் முன்பாக, அடுத்தவர்களை குறித்து குற்றம் சாட்டுவதற்கு முன்பாக 3 முறை 4 முறை நம்மை ஆராய்ந்து பார்ப்போம்.
யோசுவா தன்னுடைய இராணுவத்திற்கு ஒரு தோல்வி வந்த உடனே, எப்படி தோல்வி வரலாம்? நம்முடைய ஆண்டவர் ஜெயமுள்ள ஆண்டவர், ஜெயிக்கிற ஆண்டவர், ஜெய கர்த்தர். அவர் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு எப்படி தோல்வி வரும்? அப்படி தோல்வி வருது அப்படின்னா அதுக்கு என்ன பிரச்சனை, என்னிடத்துல என்ன பிரச்சனை? போய் கர்த்தருடைய பாதத்தில் விழுந்து அழுகிறார். ஆண்டவர் சொன்னார், யோசுவா, சாபத்தீடானது உங்கள் நடுவில் இருக்கிறது, அதனால தான் உங்கள் சத்துருக்களுக்கு முன்னால் உங்களால் எதிர்த்து நிற்க முடியலை. சாபத்தீடான ஏதோ ஒரு காரியம் உனக்குள்ள இருக்குது, அதனால தான் சத்துருக்கு முன்னால் உன்னால் நிற்க முடியலை. அப்படி சாபத்தீடானது உனக்குள்ளே இருந்தால் நானும் உன் கூட இருக்க மாட்டேன், உன் கூட வரமாட்டேன். இந்த சாபத்தீடானதை ஆண்டவரே அங்கே வெளிப்படுத்துகிறார். 14வது வசனம் 15வது வசனத்தில் அவர் சொல்கிறாரு, காலையிலே நீங்கள் கோத்திரம் கோத்திரமாக என் முன்னால் வாங்க, நான் முதல்ல எந்த கோத்திரம்னு உங்களுக்கு சுட்டி காண்பிப்பேன். அப்புறம் அந்த கோத்திரத்தில் உள்ளவங்க மட்டும் குடும்பம் குடும்பமாக வாங்க, அதில் எந்த குடும்பத்தில் சாபத்தீடானது இருக்குதுன்னு சொல்லுவேன். அப்புறம் அந்த குடும்பத்தில் உள்ளவங்க ஒவ்வொருத்தராக வாங்க, யாருக்குள்ள பிரச்சனை இருக்குன்னு நான் சொல்கிறேன். எவ்வளவு தெளிவாய். இதற்கு பெயர்தான் தற்பரிசோதனை. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் தோல்வி வந்துட்டா, குடும்பத்தில் பிரச்சனை மாற மாட்டேங்குதா, வறுமை தாண்டவமாடுதா, என்ன காரியம், என்ன பிரச்சனை, ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து ஒவ்வொன்றாய் ஒவ்வொன்றாய் நம்முடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்த்து அவருடைய சமூகத்தில் வச்சு, ஆண்டவரே என்ன பிரச்சனை, என்னுடைய ஃபைனான்ஸு பிரச்சனையில் நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா, லஞ்சம் வாங்கிட்டேனா, அல்லது இன்டைரக்டாவது என்னுடைய பணத்தை கையாளுறதுல நான் தப்பு பண்ணிட்டேனா, அல்லது சமுதாயத்தில் என்னுடைய வாழ்க்கையில் நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன குறை எனக்கு, என்ன பிரச்சனை, எனக்குள்ளே என்ன பாவம் இருக்குது, எனக்குள்ளே நீங்கள் விரும்பாத என்ன சாபத்தீடானது இருக்குதுன்னு சொல்லி ஒவ்வொன்றாய் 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 நாம் அப்படியே ஆராய்ந்து பார்க்க, தற்பரிசோதனை பண்ணி ஆண்டவர் தெளிவாக சொன்னார். மொத்த சமஸ்த இஸ்ரவேல்களை யாருக்குள்ள பாவம் இருக்குது, யார் தப்பு பண்ணான்னு ஆண்டவர் தெரியாது. ஆகான் தான் இன்னைக்கு பிரச்சனை. ஆகான்னா ஒரு எகிப்திய கம்பளத்தை எடுத்து வச்சுக்கிட்டான், எரிகோல உள்ள எல்லாத்தையும் சுட்டெரிங்கன்னு சொன்னார்.
இப்போ யோசுவாட்டே சொல்லியிருக்கலாமே ஆண்டவர், எப்போ உங்கள் குரூப்பில், உங்கள் இராணுவத்தில் அல்லது உங்கள் குடும்பங்களில் ஆகான்னு ஒருத்தன் இருக்கான், அவனை கொண்டு வா, அவனுக்குள்ளே தான் இருக்கிற, ஏன் வெளிப்படுத்தல ஆண்டவர்? காலையிலே நீங்கள் கோத்திரம் கோத்திரமாய் வர வேண்டும். அப்பொழுது கர்த்தர் குறிக்கிற கோத்திரம் வம்சம் வம்சமாய் வர வேண்டும். கர்த்தர் குறிக்கிற வம்சம் குடும்பம் குடும்பமாய் வர வேண்டும். அப்புறம் நான் அதில் கர்த்தர் குறிக்கிற குடும்பம் பேர் பேராய் ஆளாளாய் வரணும். அப்பொழுது சாபத்தீடானது எடுத்தவனாய் கண்டுபிடிக்கப்படுகிறவன் கர்த்தருடைய உடன்படிக்கையை மீறி இஸ்ரவேலிலே மதிகேடான காரியத்தை செய்தனால அவனை சுட்டெரித்து சாம்பலாக்கிறான். எவ்வளவு தற்பரிசோதனை என்பது ஒரு நிமிஷத்தில் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே செய்யத்தக்கவை செய்யாமல் செய்யத்தகாதவை செய்து வந்தேன், எனக்கு சுகமே இல்லை, அந்த ஒரு வரியோடு முடிஞ்சிடாது. ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து ஒவ்வொன்றாய் ஒவ்வொன்றாய் நம்முடைய நினைவுகள், நம்முடைய உணர்ச்சிகள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய பார்வைகள், நம்முடைய இருதயத்தின் நினைவுகள் எதில் தப்பு இருக்கு, அது எதனால் வந்தது, அதை ஆண்டவர்கிட்ட கொண்டு வந்து அந்த பாவ பழக்கத்தை சுட்டரித்து சாம்பலாக்கும்படி ஆண்டவருடைய கல்வாரி பலிபீடத்தில் வந்து நில். ஒவ்வொன்றாய் ஆராய்ந்து பாருங்கள். என்னுடைய வார்த்தையில் நான் எங்கெல்லாம் மிஸ்டேக் பண்ண, நம்ம எல்லாருமே தவறுகிறவர்கள், நம்ம எல்லாருமே தவறுகிறவர்கள். வார்த்தையில் நான் எங்கே மிஸ்டேக் பண்ணேன், என்னுடைய பார்வையில் நான் எங்கே மிஸ்டேக் பண்ணேன், என்னுடைய நினைவுகளில் எங்கே தவறு, ஒவ்வொன்றாய் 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 ஆண்டவருடைய சமூகத்திலே வைத்து நம்மை அர்ப்பணித்து ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை ஆராய்ந்து பார்த்து ஆண்டவர் தெளிவாக யோவேல் மூலமாக உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்கள் சரீரங்களையும் அல்ல, உங்கள் இருதயங்களை கிழித்து உங்கள் கர்த்தராகிய ஆண்டவரிடத்திலே மனம் திருப்புங்கள். ஒவ்வொரு நாள் தற்பரிசோதனை பண்ணுறோம். இன்றைக்கு என்னுடைய கிறிஸ்தவ வாழ்வு எப்படி இருந்தது? ஆண்டவருக்கு பிரியமாய் நடந்து கொண்டேனா? ஆண்டவருடைய பிள்ளையாய்த்தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது?
என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போமா? நான் பாவம் செய்தேன், உம்மை நோகச் செய்தேன், உம்மை தேடாமல் வாழ்ந்து வந்தேன், என்னை மன்னியும் தெய்வமே, இந்த ஒரு விசை மன்னியுமே, இயேசுவே என் தெய்வமே, என்மேல் மனம் இறங்கும். ஆண்டவரே, இந்த ஒரு விசை எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை உம்முடைய சமூகத்திலே அர்ப்பணிக்கிறோம். கிருபையாய் எங்களை கண்ணோக்கி பார்த்து ஆண்டவரே, சாபத்தீடானது எங்கள் இருதயத்தில் உண்டோ என்று பார்த்து, வேதனை உண்டாக்கும் வழிகள் என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து, எங்களை நித்திய ஜீவ வழியிலே நடத்தும்படிக்கு இடத்தில் மன்றாடுகிறோம். எங்களுக்கு சத்துருக்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்க தைரியம் இல்லாமல் இருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய பாவத்தின் தோஷத்தை மன்னித்து சத்துருக்களுக்கு முன்பாக நாங்கள் ஜெயம் எடுக்கிறவர்களாய் நிற்க உதவி செய்தருளும். தடைகளை எல்லாம் நீக்கும், உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், கடன் பாரங்களை நீக்கும். ஆண்டவரே, வேலை இல்லாத பிரச்சனையை மாற்றி வேலை தக்க வேலையை கொடு. உடைய குடும்பங்களிலே காணப்படுகிற வியாதிகள், வறுமைகள் முற்றிலுமாய் விலகும்படிக்கு கிருபைத்தார். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. கனம், துதி, மகிமை எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.